அருந்ததியரான அமைச்சர் முருகன் எங்கே வச்சு பார்த்தாங்க? அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா? அண்ணாமலை கொண்டு போய் கேடி ராகவனுக்கு வேட்டிக்குள்ளே கேமரா வச்சார்ல, அதே போல் கேமராவை எங்கே வைக்கிறாரு?
எடியூரப்பா.
எடியூரப்பாவுக்கு.
ரஜினிகாந்தனுடைய முதல்வர் சாய்ஸே அண்ணாமலையா இருந்தார் அப்படி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா RSS செல்ல புள்ள ரஜினி ஒரு சங்கி, அவங்க குடும்பமே சங்கி கூட்டம்.
செந்தில் பாலாஜி ஒரு வகையில் தூரத்துறவுன்னு அண்ணாமலை போனா உனக்கெல்லாம்
உனக்கு என்ன அதிக? விஜய் மல்லையா 10,000 கோடி கொண்டு லண்டனில் வச்சது சௌரியமாக இருக்கான். நிரவ் மோடி, லலித் மோடி, எல்லா குஜராத்தி திருட்டு பயலு பூரா எங்கே இருக்கானுங்க? லண்டனில். நீ
ஏற்கனவே இப்படித்தான் ராகுல் சொல்லி பெரிய வழக்கு பாஞ்சுது. அவருக்கு தான் மத்திய அமைச்சர் பதவி காத்திருக்கிறதாக கொஞ்ச நாளைக்கு முன்னால் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ
ஆமாம், அது இப்படியே பிஜேபி முடிஞ்சு போக வரைக்கும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. பிஜேபி இந்த தேர்தலோட கதை முடிஞ்சுது.
அண்ணாமலை இன்னும் அம்பலப்படுவாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், பிஜேபி தொடர்ந்து அடிப்பாங்க. ஏன்னா அவரால் பாதிக்கப்பட்ட அவாள் இவாள் நிறைய இருக்காங்க.
அறத்தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு tamilatamilapandian அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு இந்த வாரத்தில் முன்னாள் மாநில பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை ஒரு அசட்டு வாங்கியிருக்கிறாரு. ஸோ அந்த அவருமே ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஆமாம், நான் வாங்கியிருக்கிறேன், நியாயமாக தொழில் பண்ணுறேன், நான் கடன் வாங்கி தான் தொழில் பண்ணுறேன், இந்த பாருங்கள் வட்டி கட்டிட்டு இருக்கேன், துவங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு தொழில் இன்னும் நான் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன் இப்படி வந்து ஒரு அறிக்கை விடுறார். ஆனால் அந்த சொத்தினுடைய மதிப்பும் அரசு ஊழியராக இருந்து 5 வருடங்கள் நிறைவு பெறுவதற்கு முன்னால் இப்படி ஒரு சொத்து வாங்கக்கூடாது அப்படின்ற தகவல் வருது. இல்லை நான் பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்துருக்கேன்றாரு. இவர் நியாயமாக நடந்திருப்பதாகத்தான் அவர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. ஆனால் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் இப்போது ஒன்றும் வேண்டாம், அப்படியே சசிகலாட்ட வந்துடுங்க. அந்த அம்மா ஜெயலலிதா மரணத்தில் போராடி கொண்டு இருக்கிற பொழுது செல்லாத பணம் 450 கோடி ரூபா கொடுத்து திருவள்ளூர் பத்மாவதி சர்க்கரை ஆலையை வாங்கியிருக்கு.
இப்போ வழக்கு வந்துருச்சு.
இப்போ வழக்கு வந்துருச்சு. எப்போ? ஜெயலலிதா 2016 மரணத்துக்கு போராடி கொண்டு இருக்கிற பொழுது நடந்திருக்கு. அப்போ அந்த அம்மாவை ஏதாவது டச் பண்ண முடியுதா? அந்த அம்மா யாராவது கேள்வி கேட்க முடியுதா? அந்த அம்மா என்ன ஐஏஎஸ்ஸா, ஐபிஎஸ்ஸா, இல்லை பெரிய தொழிலதிபரா? திருத்துறைப்பூண்டியில் சித்த மருந்து லேகியம் வித்துட்டு இருந்த குடும்பம். அப்புறம் அது அங்கேயும் வாழ முடியாமல் எங்கே வர்றாங்க? மன்னார்குடி வர்றாங்க. நீங்கள் சிவாஜிகிட்ட போய் சிவாஜியுடைய பேத்தி சிவாஜியுடைய மகள் சாந்தி, சாந்தி தேட்டர் இருக்கா, அந்த பெண் அந்த பொருள் தான் அந்த அம்மா அவர் வச்சார். சாந்தியுடைய மகள் சத்தியவதியை போய் பொண்ணு கேட்குறாங்க. யார் வீட்டில்? சிவாஜி வீட்டில். ஏன்னா தன்னுடைய குடும்பம் ஒரு royal family, British Queen Elizabeth family மாதிரி நாங்கள் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஃபேமிலி. நாங்கள் சொன்னால் அதிமுக எங்கள் சோப்பில் அதிமுக நாங்கள் யாரை சொல்லுகிறோமோ அவர்கள் தான் அமைச்சர். இப்படி இருந்தா இல்லையா? அப்போது அந்த அம்மா 450 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அந்த அம்மாவுடைய சொத்து மதிப்பு 5 லட்சம் கோடி. அந்த அம்மா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அங்கே ஒரு 50 கோடி ரூபாய் டெபாசிட் போடுவாங்க, அவங்கள்ட்ட லோன் வாங்குவாங்க. ஏன்னா லீகல் காமிக்கணும்ல. இதே கதை தான் அண்ணாமலை கதை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் 4 ஆண்டு காலம் மாநில பாஜகவினுடைய தலைவர்,
அது ஒரு பதவியே வெங்காய பதவி ஒன்றுமே இல்லைன்னாரு.
ஒன்றுமே இல்லை. ஆனால் இவர் அந்த பதவியில் உட்கார வைத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, மோடிக்கு சட்ட சிக்கலை உருவாக்கக்கூடிய பிஎல் சந்தோஷ். பிஎல் சந்தோஷ் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய அகில இந்திய தேசிய தலைவர். ஆர்எஸ்எஸ் எதை சொல்லுதோ அதான் மோடி கேட்கணும். அதான் அந்த அமைப்பினுடைய செட்டப். ஆர்எஸ்எஸ் தான், நாக்பூர் தான் கட்டளை மையம். எங்கே ஆர்எஸ்எஸ்ல மோடி என்ன வேலை தெரியுமா? டெல்லியில் 2000க்கு முன்பு காவி ஜிப்பா, ஒரு குருதாப்பட்டி, ஒரு ஜோல்னா பை, டெய்லி 10 பகவத்கீதை இந்தியில் எடுத்துக்கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணணும். இதுதான் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகர். அதே ரூமில் ஹரியானாவுடைய சிஎம்மாக இருந்தார்ல கட்டார், 2 பேர் ரூம்மேட். ஆர்எஸ் எப்படி இயக்கன்னு நான் சொல்ல வர்றேன். அண்ணாமலைக்கு தெரியும், அதெல்லாம் தெரியல. அப்போது ஒரே அறை, 10க்கு 10 அறை. மாணிக்லால் கட்டார் அவர் தான் ஹரியானா சிஎம். 2 பேரும் ஒரே அறை. எப்போ 2000க்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணணும்னா, ரூமில் சப்பாத்தி மாவு ஒரு அரை மூட்டை இருக்கும், வெங்காயம் இருக்கும், டால் இருக்கும். யார் முன்பு வருகிறார்களோ அவர்கள் சப்பாத்தி பண்ணி வைக்கணும். காலையில் போகும்போது அதே போல் 2 பேரும் சப்பாத்தி பண்ணி டிஃபன் பாக்ஸில் ஆளுக்கு ஒரு 5 சப்பாத்தி எடுத்துகிட்டு போயிடும். மத்தியானம் சாப்பாடு அதுதான். என்ன வேலை? ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம். ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி, ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கி. ஆர்எஸ்எஸ்னால் என்ன?
ராஷ்டிரிய சுயம்சேவக் அவங்க வந்து மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எளிய வாழ்க்கையை பின்புலத்தை கொண்டவர்கள்.
ஆ
அப்படித்தான் அவங்கள கட்டமைச்சு குறிப்பாக அதில் இந்து மத பிரச்சாரங்களை.
அதான் விஷ பிரச்சாரங்கள். சாதி இருக்கணும், சனாதனம் இருக்கணும். எதில் சாதிங்கிற பள்ளனாவே இருக்கணும், பறைய பறையனாவே இருக்கணும், சக்கிலி சக்கிலினாவே இருக்கணும், சாணா ஜானானாவே இருக்கணும். இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய கட்டமைப்பு.
ஆனால் இப்போல்லாம் அவங்க வந்து நம்ம இந்துக்களாக ஒன்றுபடுவோன்னு தானே இப்போ பிரச்சாரம் செய்கிறாங்க.
இப்போ ஒரு பறையனை சங்கராச்சாரியை ஏற்றுக்குவாரா? அருந்ததியரான அமைச்சர் முருகன் எங்கே வச்சு பார்த்தாங்க? அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா? பார்த்தீங்களா பார்க்கலையா? புழக்கடையில் எங்கே செருப்பு விடுற இடத்துல தான் பாதி மண்ணுலையும் பாதி பின்னாடி வழி, அதாவது கொல்ல போகிறோங்கிறோம்ல, அங்கே தான் பார்த்தார். பார்த்தீங்களா? சுப்பிரமணிய சாமி போனால் சேரில் உட்காருவார். தமிழிசை 2 மாநில கவர்னர், அந்த மாதிரி எங்கே உட்காந்துருக்கோம்?
கீழே தான்
ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன் ஆர்எஸ்எஸ்னுடைய பெரிய கொள்கை வகுப்பாளர், அவர் எங்கே உட்கார்ந்துருப்பார்? அப்போ சனாதனம் எங்கே இருக்குன்னு தெரியுதா? இதைத்தான் மோடி பிரச்சாரம் பண்ணுறார், இதைத்தான் மாணிக்கலால் கட்டார் பிரச்சாரம் பண்ணுறார். இந்த இடத்துலேருந்து தான் யார் வர்றா? பிஎல் சந்தோஷ் வர்றார். சந்தோஷ் தான். சந்தோஷுக்கு என்ன ஆசைனா எப்படியாவது கர்நாடகாவில் சிஎம் ஆயிரும். இவ்வளோ பெரிய பதவி இருக்குது கர்நாடகாவில், நம்முடைய வரலாற்று புத்தகத்தில் சிஎம் ஆயிரணும். அவர் ஒரு பார்ப்பனர். யார்? பிஎல் சந்தோஷ். அப்போது சந்தோஷ் தான் அண்ணாமலையை போலீஸ் அதிகாரியாக இருக்கிற பொழுது எடியூரப்பாவுக்கு கேமரா வைக்கிறார். அண்ணாமலை கொண்டு போய் கேடி ராகவனுக்கு வேட்டிக்குள்ளே கேமரா வச்சார்ல, அதே போல் கேமராவை எங்கே வைக்கிறாரு?
எடியூரப்பா
எடியூரப்பாவுக்கு. எடியூரப்பா ஊழல் வழக்கில் பதவி போயிடுச்சு. பதவி போன பிறகு அந்த பதவியில் பிஎல் சந்தோஷ் வருவதற்கு முயற்சி பண்ணுறாரு. அங்கே அரசியலே கர்நாடகா தமிழை மாதிரி முட்டாள்லாம் கிடையாது கர்நாடகாவில். கர்நாடகாவில் யார் வருவா? லிங்காயத்து, இந்த கவுடா, மூணு தான் அங்கே அதிகாரம் பண்ணக்கூடிய சமூகம். அப்போ இந்த ஐயரை பிஎல் சந்தோஷை ஏற்றுக்கல, டெல்லி போயிட்டார். டெல்லி போன பிறகு உன்னால எனக்கு வேலை போச்சு. யாருக்கு? அண்ணாமலைக்கு. நான் தெருவுக்கு வந்துட்டேன்.
இல்லையா, அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்ததானே சொல்கிறார்
எடியூரப்பா கவர்மெண்ட் நான் சொல்லமா, எடியூரப்பா கவர்மெண்ட்டு பார்க்குறாங்க. இதெல்லாம் எங்கடா நடந்தது? இந்த கரூர் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சஸ்பெண்ட் பண்ணுங்கிறாங்க. அப்போ தூக்கி உள்ளே ஜெயிலில் போடுங்கிறாங்க. ஐயோ என்னை ஆளை விட்டுருங்க. இதை காப்பாற்றியவர் யார்? பிஎல் சந்தோஷ் தான். அவர் விட்டுருங்க, எனக்காக தான் பண்ணார், விட்டுருங்கன்னு. அதோடு தப்பிச்சு சென்னை வரார். சென்னை வந்து விஜயகாந்த் கட்சியில் சேரலாமா? சகாய கட்சியை ஆரம்பிப்பார், சேரலாமா?
ரஜினிகாந்த்.
ரஜினி சேரலாமா? இப்படி தெரு தெருவாக அலைஞ்சு யாரும் சேரல. மறுபடியும் டெல்லிக்கு போகிறார். உன்னை நம்பி தெருவுக்கு வந்துட்டேயா, ஒன்றுமே இல்லை, பேசாமல் இரு. ஒன்றும் இல்லைன்னா பரவாயில்ல. ராஜாவுக்கு அந்த காலத்தில் ராஜா செத்து போயிட்டார், வாரிசு இல்லைன்னா பட்டத்து யானைகிட்ட மாலையை கொடுத்துருவான். அந்த மாலை எடுத்துகிட்டே போவாங்க. அதுக்கு எப்போ மூடு வரும், தெருவுக்கு தூக்கி வீசும். எங்கேயா ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு படுத்து கிடப்பான், அவன் தலையில் விழுந்துடும், அவன் ராஜாவாயிடுவான்.
ஒரு துக்ளக் ஃபங்க்ஷனில் குருமூர்த்தி அவர்கள் சொல்கிறார், ரஜினிகாந்தனுடைய முதல்வர் சாய்ஸே அண்ணாமலையாக இருந்தார்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி
ஏன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய செல்ல புள்ள ஆர்எஸ் யார்? ரஜினி ஒரு சங்கி, அவங்க குடும்பமே சங்கி கூட்டம். அப்போ கரெக்டாக நியாயமாக தான் சொல்கிறார். நீங்கள் யார் வாயில் வருது இது?
குருமூர்த்தி அவர்கள்.
வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி. RSS கும்பிட இவன் எங்க ஆளியா? இவன் கவுண்டம் கிடையாது, எங்க ஆளு, தமிழனை காட்டி கொடுக்கக்கூடிய ஆளு. சனாதனத்தை சக்கிலியம் பள்ளம்பறையும் வண்ணாநாசம் பூரா குலத்தொழில் செய்ய சொன்னால ராஜாஜி 6000 பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடுனார்ல, திருப்பி நிதியே இல்லைன்னு, நிதி இல்லை, மனசு இல்லை. காமராஜ் வந்து திறந்தார். அப்போது இந்த பார்ட்டி இப்படி அலையுது. ரஜினி முதலமைச்சர், சகாயத்துக்கு முதலமைச்சர் யார்? அண்ணாமலை. விஜயகாந்துக்கு முதலமைச்சர், பல பேருக்கு முதலமைச்சர். ஏன்னா ஒரு ஐபிஎஸ்ங்கிற ஒரு அடையாளம் இருக்குது. அதன் பிறகு PL Santhosh தான் இவரை டெல்லியில் ஒரு கவுண்டர் கொங்கு பெல்ட்டில் அரசியல் பண்ண முடியும், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. இது மாதிரி ஆள் இல்லை. இங்கே ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. தமிழிசை போயிட்டாங்க. அதன் பிறகு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தட்டாலடியாக பண்ணுவார். இவர் சொல்கிறாரு, திமுகவை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன், எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்கிறார். திமுகவை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன், அந்த வாய்ப்பை கொடுங்கிறாரு. அப்போ தான் PL Santhosh sir, மேல் மட்டத்தில் நீங்கள் ஒரு ஐஜி இன்னொரு ஐஜியோடு பேச முடியும், ஒரு ஐஜி பொண்டாட்டி ஒரு கரண்ட் ஐஜியோடு பேச முடியும், ஒரு அதிகார மட்டத்தில் இருக்கிற ஒருவர் மேல் ஒரே ஃபோனில் எல்லா வேலையும் முடிஞ்சுது. 10,000 பேர் போராடிட்டு இருப்பான். ஒரு மில்லில் சம்பளம் கொடுக்கல, நல்லா நேராக பார்த்த கதை. நான் பிறந்த வளர்ந்த திருப்பூரில் 10,000 பேர் மில்லில் சம்பளம் கொடுக்கலன்னு போராடிட்டு இருப்பான். மில்லு ஓனர் நேராக ஐஜிக்கு பேசுவார், ஐஜி எஸ்பிக்கு பேசுவார். உடனே ஒரு 200 போலீஸ் படம் வந்துடும். உடனே லத்தி சார்ஜ். யாருக்கு ஆதரவா? முதலாளிக்கு ஆதரவா? இதுதான் இந்த இந்தியாவுடைய செட்டப்பே அப்படி தான். 10,000 பேர் போராடிட்டு இருப்பான். 3 மாதம் சம்பளம் வரல, வீட்டில் அடுப்பு எரியல, பூனை படுத்துக்கிச்சுன்னு நான் பல போராட்டங்கள் நான் நேராக பார்த்துருக்கேன். ஒரு ஃபோன் ஐஜிக்கு ஒரு ஃபோனு, ஏன்னா ஐஜி அவனு உட்காந்து ஒன்றா பாரில் தண்ணி அடிச்சிருப்பாங்க. ஐஜி பொண்டாட்டி இவர் பொண்டாட்டி பழக்கமாக இருப்பாங்க. இல்லை டாப் லெவல் தானே, எல்லாம் Benz car, BMW, Audi car, Land Rover car தானே. அப்போது 10,000 பேர் லத்தி சார்ஜ் பண்ணி விரட்டி விட்டுருவோம். இதே கதை தான் அண்ணாமலைக்கு PL Santhosh தான் இவ்வளோ பெரிய அதிகாரத்தில் உட்கார வச்சார். உட்கார வச்சோன்னையும் வேலை முடிஞ்சுது. PL Santhosh எதை சொல், டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் 65 பேருக்கும் ஆணையிடக்கூடிய அதிகாரம் எங்கே இருக்குது? PL Santhosh இருக்குது, நாக்பூரில் இருக்குது. அப்போது செந்தில் பாலாஜி ஏங்க 471 உள்ளே போனார்?
போக்குவரத்து துறை ஊழல் இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல.
போக்குவரத்து துறை இல்லை, அதாவது அவர் இந்த காசெல்லாம் திருப்பி கொடுத்துறேன்னாரு.
அது ஒரு
சொன்னாரா? 5 தடவை திருப்பி கொடுக்குறேன்னாரு. ஒரு தடவை வாங்கிட்டு போடா, ரெண்டாவது தடவை திருப்பி அவர் அவ்வளோ பணம் கொட்டி கிடக்கு யாருக்கிட்ட?
செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி. ஆனால் செந்தில் பாலாஜி அண்ணாமலைக்கு கட்டி கொடுக்கல, வேற ஒன்றுமே இல்லை. கேட்ட பல கோடிகளை நேரு கொடுத்துட்டாரு, சக்கரபாணி கொடுத்துட்டாரு, அரிசி தேடி விற்கிற சக்கரபாணி கொடுத்துட்டாரு, மூர்த்தி கொடுத்து எல்லாம் கொடுத்துட்டான். ஆனால் யார் கொடுக்கல?
செந்தில் பாலாஜி ஒரு வகையில் தூரத்துறவுனர், அண்ணாமலை போடா இதெல்லாம்
உனக்கு என்ன அதிக, நீ மோடிக்கு செல்ல புள்ள, ஸ்டாலினுக்கு செல்ல புள்ள, இப்போ பார்த்துக்கலாம், உன்னைய நீயா பார்த்துக்கலாம்.
அப்படின்னுட்டு
இதுதான் அரசியல். உனக்கு நான் கட்டுப்பட முடியாது, நீ மோடி உனக்கு பழக்கம்னா எனக்கு ஸ்டாலின். தமிழ்நாட்டில் மோடி ஸ்டாலின் தாயா? இதுதான் சண்டை. வேறு இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த மக்கள் பூரா. அப்போது அந்த அதிகாரம்தான் அண்ணாமலையை பல கோடிகளை குவித்தது. ஒரு ஸ்டேஜில் பிஜேபியே அண்ணாமலை மேலே ரைடு விடுறாங்க. அகிலாவுடைய நிறுவனங்கள் இப்படி இவ்வளவு 1000 கோடி சேர்த்துது. அவருடைய மச்சனை சிவகுமார் அண்ணாமலை பிரிட்ஜ் செங்கல் சூழ வச்சுருக்காரு.
சிவகுமார் வச்சிருந்தாரு. ஆமாம்,
அமைச்சர் துரைமுருகன் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் கனிம வளத்துறையிலேருந்து சவுடு மண்ணு போகுது. இது எப்படி சாத்தியம்? அப்போ திமுகவுடைய ஒரு பல கோடிகளை குவிக்கிறாருன்னு பிஜேபிக்கு தெரிஞ்சு, ஆர்எஸ்எஸ்க்கு தெரிஞ்சு, அவாள் இவாள் எல்லா ஐயங்கார்களுக்கு தெரிஞ்சு, இது அப்படியே டெல்லிக்கு வந்தாலும் முதல்ல தூக்குங்க ஐயா. திமுகவை காப்பாற்றுவதை இவர் தான். திமுக பயில் சொல் பயில் எல்லாம் மிரட்டுறதுக்கு தான் பயன்படுது. கட்சி வளரல. நிர்மலா சீதாராமன் ஐடிசி பார்க்கில் சொல்லுது, கட்சியை வளர்த்திக்கிட்டாரியா இவர் வளர்க்கவே இல்லையா, இவரை வளர்த்திக்கிட்டார். குருமூர்த்தி சொல்கிறார், அதிகமாக இவரை வளர்த்து கொள்வதற்கு தான் அவர் சிரமம் எடுத்தாரே தவிர கட்சி வளர. இப்போ குருமூர்த்தி சொல்கிறாரா?
மாற்றி சொல்றார், வேகமாக வளர வளர துடிக்கிறாரு, அதனால நாங்கள் மாற்றிட்டோம் அப்படின்னு ஒரு பேட்டியை கொடுங்க.
இதுதான் பிஜேபிக்கே அல்வா, ஆர்எஸ்எஸ்க்கே அல்வா. இதுதான் இவருடைய கதை. இப்போ பார்த்துட்டார், பல ஆயிரம் கோடி. நீங்கள் விஜய் மல்லையா 10,000 கோடி கொண்டு லண்டனில் வச்சது சௌரியமாக இருக்கான். நிரவ் மோடி, லலித் மோடி, எல்லா குஜராத்தி திருட்டு பயலு ஊரா எங்கே இருக்கானுங்க? லண்டனில். நீங்கள் சார்
நீங்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி, ஏற்கனவே இப்படித்தான் ராகுல் சொல்லி பெரிய வழக்கு பாஞ்சது. குஜராத்திகள் எல்லாத்தையும் நம்ம ஏன் சொல்லுவோம்? நம்ம
இல்லை, நம்ம புதுசாக என்னத்தை சொல்கிறோம்? சட்டம் சொல்லுது, வழக்கு சொல்லுது, சிபிஐ சொல்லுது, நம்மளும் சொல்கிறோம். அப்போது இப்போ நீங்கள் நியூயார்க், துபாய், லண்டன், சிங்கப்பூர் எத்தனை லட்சம் கோடியை கொண்டு குவிப்பதற்கும் ஹவாலா புரோக்கர்ஸ் இருக்கான் மார்வாடி.
இப்போ நிதித்துறை இங்கே இப்போ அவங்க கட்சி சேர்ந்தவங்களே அவர் நிதியமைச்சராக, அதுவும் குறிப்பாக நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. அவங்களெல்லாம் இந்த PMLA, இந்த அந்நிய செலாவணி மோசடி அதெல்லாம் அவங்களால கண்டுபிடிக்க முடியாதானே?
கண்டுபிடிக்க விரும்புவதில்லை சார். அதாவது எனக்கு இப்போ ஒரு நண்பர் சிங்கப்பூர் சொன்னார், நிறைய குஜராத்திகள் பல ஆயிரம் கோடியோடு வந்து செட்டில் ஆகிட்டான் சார் சிங்கப்பூர்லன்னு எனக்கு நண்பர் சொன்னார்.
இல்லை, இப்போ நம்ம அண்ணாமலை டிரான்சாக்ஷனை பேசுகிறோம், அவருக்கு அதையும் கண்டுபிடிக்க.
இல்லை இல்லைங்க, இப்போ இதை எல்லாமே பிஜேபிக்கு அண்ணாமலை எங்கெங்கே வச்சுருக்காரு, எவ்வளோ வச்சுருக்காரு, எப்படி வெளிநாட்டில் ஹவாலாவாக போச்சு, லண்டனில் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு, அங்கே எல்லாம் தெரியும். தெரிஞ்சாலுமே அண்ணாமலை ரேடு பண்ணால் bjp அசிங்கப்பட்டு போயிடும். அதனால் bjp என்ன பண்ணுது, சரி கிடைச்ச வரைக்கும் திருடிட்டு பேசாமல் போயிரு. ஆனால் இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா கட்சி ஆரம்பிக்க போகிறார்.
அது ஒரு அண்ணாமலை அன்பு கூட்டம்னு ஒரு நோட்டீஸ் விட்டுச்சு, அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னாங்க, அவர் திட்டமிட்டார். ஆனால் இப்போது அப்படி ஒரு முடிவை கட்சி எடுத்துருமா? அப்படி எடுத்து இத்தனை பணம் இத்தனை விஷயங்களை அவங்களால வந்து எப்படி கை கொள்ள முடியும்?
இல்லைங்க, அதாவது அண்ணாமலைக்கு இப்போ கொங்கு பெல்ட்டு பாதுகாப்பாக இருக்குன்னு நம்புறாரு.
விஜய்
கொங்கு ஈஸ்வரர் ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ வச்சுருக்காரா? அவருக்கு ஒரு 3% ஓட்டு இருக்கா? அவரை அவரது சமூகம் பாதுகாக்குது. அவர் கூட்டம் கூட்டம் ஒரு 50,000 பேர் வர்றானா இல்லையா அந்த மக்கள்? அப்போ அதே போல் அண்ணாமலை பார்த்தாரு, bjp நம்மளை கழட்டி விட்டுருச்சு, உட்காருக்கு சீட்டே தர மாட்டேங்கிறான், விசாரணை கமிஷன் ஐடி வரும், என்ஃபோர்ஸ்மெண்ட் வரும். அப்போ இது ஒரே பாதுகாப்பு எது? நமக்கு ஒரு கூட்டம் வேணுமில்ல, அதுக்கு தன்னுடைய சமூகமான கொங்கு பெல்ட்டில் போய் நம்ம அடைக்கலமாகி விடலாம். அதுக்கு ஒரு கட்சி வேணும், அதுக்கு ஒரு கட்சி வேணும். அந்த கட்சியை ஆரம்பிப்பதற்கான டெல்லியில் எல்லா வேலைகளும் பார்த்துட்டு இருக்கார். கூடிய விரைவில் பாஜக தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக இனி ஒன்றும் பண்ணாது சட்டசபை தேர்தல் வரும்போது. அப்போது இவர் கட்சி ஆரம்பித்து தமிழ்நாட்டில் அவரும் ஒரு இப்போ தினகரன் ஒரு தலைவராக இருக்காரா இல்லையா? அனைத்து கட்சி தலைவர் வரிசையில் பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து, அமாவாசை எல்லாம் ரம்ஜான் வாழ்த்து வருதா? அதே போல் அவர் ஒரு தலைவர். முடிஞ்சு போச்சா?
இப்படி அமித்ஷா பற்றி கட்டி அமைக்கப்பட்டிருக்கிற பிம்பம், ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி கட்டி அமைக்கிற பிம்பம், நமக்கெல்லாம் பெரிய பெரிய மற்ற கட்சிகளுக்கெல்லாம் உடைச்சி செதறி எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு திறன் இருக்கிறதா கருதப்படுறீங்க. தன் கைக்கு பக்கத்துலேயே இருக்கிற அண்ணாமலையை கண்டுக்காம விட்டுட்டாங்களா?
இல்லைங்க, அண்ணாமலை பற்றி அவங்களுக்கு தெரியும். அண்ணாமலை ஒரு டம்மி பீஸ் ஆயிடுவார். பாஜகவில் இருக்கிற வரைக்கும் தான் முதல்ல எங்கே இருக்க வரைக்கும் வலு.
தண்ணியில் இருக்கிற வரைக்கும்
தரையில் வந்தால் நாயெல்லாம் கடிக்கும். அதே கதை தான் பாஜக தூக்கி வீசிட்டாங்க. அவர்கிட்ட பொட்டி தூக்கிட்டு போன அமர் பிரசாத் ரெட்டி இப்போ அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். ஏன் அண்ணாமலை பொதுச் செயலாளர் ஆக்கலை?
இல்லை, அவருடைய நண்பர், அவருடைய சில நேரம் வந்து முன்னாள் தலைவர்களினுடைய ரெக்கமெண்டேஷனில் ஆயிருக்கலாம்ல.
இல்லை, ஏன் முன்னாள் தலைவர் ரெக்கமெண்டேஷன் அவர் ஆகிறாரு, இவர் ஏன் ஆகலை?
அவருக்கு தான் மத்திய அமைச்சர் பதவி காத்திருக்கிறதாக கொஞ்ச நாளைக்கு முன்னால் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சொல்கிறேன்,
ஆமாம், அது இப்படியே bjp முடிஞ்சு போக வரைக்கும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. bjp இந்த தேர்தலோட கதை முடிஞ்சுது. இந்த தேர்தலையே ராஜஸ்தான் எம்பி, யூபியில் 75 மாவட்ட ஆட்சியாளர்கள் மிரட்டப்பட்டார்கள், விரட்டப்பட்டார்கள்னு காங்கிரஸினுடைய செய்தி தொடர்பாளர் ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்கார். அப்போது இதுதான் இந்த அடுத்தது 29 தேர்தலில் பிஜேபியுடைய வரலாறே முடிஞ்சு போச்சு. இப்போவே 16 11 தொங்கிட்டு இருக்கு. 16 நிதிஷ்குமார், சாரி 11 நிதிஷ்குமார், 16 நாயுடு தான் தொங்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அடுத்த தேர்தலில் பிஜேபியினுடைய வரலாறு முடித்து வைக்கப்படும். அப்போ அண்ணாமலை என்ன நினைக்கிறாரு? நம்ம சேர்த்த பணத்தை பக்குவமாக விருதுநகர் வியாபாரியிடம் கொடுத்து வை செல்லக்கன்னு அந்த காலையிலே பாடியிருக்கான்.
சேர்த்து வை, கொடுத்து வை சின்ன கண்ணு.
இப்போ இவர் எங்கே விருதுநகர் வியாபாரி, லண்டன் வியாபாரி, துபாய் வியாபாரிகிட்ட பத்திரமா சேர்த்திட்டார். இதுதான் அண்ணாமலையினுடைய அரசியல் வாழ்க்கையில் அவர் ஒரு தலைவராக உருவாகி ஒரு பல ஆயிரம் கோடிகளை வெளிநாடுகள் குவித்து வைக்கக்கூடிய கலையை கற்றுக்கொண்டார். பணம் கொடுக்கும்போது இப்போல்லாம் சொல்லிடுறான், சார் உங்களுக்கு எந்த நாட்டில் சார் வேணும்?
இல்லை,
இங்கே இருக்கிற ஆட்கள் என்ன சொல்கிறான், எந்த நாட்டில் உங்களுக்கு பணத்தை நான் டெபாசிட் பண்ண சொல்லுங்கள். இப்படியான லஞ்சமெல்லாம் டெவலப் ஆயிடுச்சு. இப்போ இந்த விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு உங்களுக்கு எந்த நாட்டில், அமெரிக்காவில் டெபாசிட் பண்ணுமா? சௌமியா ராமதாஸ் இவ்வளோ ஆகவே ஆகாதுன்னாரு அந்த அம்மாவை. அப்பா மகன் சண்டையில் அந்த அம்மா ரைட் பரவாயில்ல நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு அமெரிக்கா போய் 15 நாள் அவங்க பண்ணையில் இருந்துட்டு வந்தது. திண்டிவனத்தில் தைலாபுரம் தோட்டம் 5 ஏக்கராவை ஃபைனான்ஸ் வாங்கக்கூடிய நிலைமையிலிருந்து எனக்கு தெரியும். இப்போ எங்கே பண்ணை இருக்குது?
அமெரிக்கா.
அமெரிக்காவில் பண்ணை இருக்குது. அப்போ இப்படித்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் ஹவாலா பணங்களை முதலீடு செய்யக்கூடிய அளவுக்கு அதிகாரம் வந்த பிறகு ஆட்களும் வந்துடுவான்.
இப்போ பால் பண்ணை ஆரம்பிச்சதுக்கு பின்னால் ஏதாவது
பால் பண்ணை தயிர் பண்ணையெல்லாம் சும்மா ஏமாத்துறங்க. பால் விற்றா இப்போ 5000 கோடி சம்பாதிக்க முடியும். சசிகலா பார்த்தீங்கன்னா எல்லா பண்ணையும் வச்சுருக்கு.
இல்லை நாயுடு சம்பாரிச்சிருக்காரு ஹெரிட்டேஜ்.
எங்க நாயுடுக்கு இல்லை நாயுடு அதெல்லாமே நீங்கள் எப்பவுமே ஒரு விஷயம் கேட்டுங்க. துர்காம்மா மினரல் வாட்டர் விற்கிதுன்னு ஒரு செய்தி வருது.
ஆ சரி, ஆமாம்.
இதெல்லாம் முட்டாள்தனம். அந்த அம்மாவுக்கு ஒரு நாளைக்கு வர்ற பணம் கணக்கில் அடங்கா வந்துட்டுருக்கு.
இல்லை அவங்க
இதில் இருங்க, இதில் அந்த அம்மா போய் தண்ணி பாட்டிலில் மூடி போட்டு பிளாஸ்டிக் இது யாருன்னா, அதாவது எதுக்குன்னா அவருடைய ஆதரவாளர்கள்.
கம்பெனி
யாருடைய ஆதரவாளர்கள்? திமுகவை சேர்ந்த நீங்கள் ஸ்டாலின் போட்டால் சோப்பில் வச்சுருப்பான்ல, அந்த ஆதரவாளர் ஏதோ தண்ணி பாக்கெட் விற்றுட்டு இருக்கான். இதுக்கு துர்காமாவே பிஸ்லரி வாட்டர் விற்கிது. இது அவங்களுக்கு பால் தயிரில் விற்க வேண்டிய அவசியம் இல்லை. பால் உற்பத்தி பண்ணுறவனே கொண்டு வந்து பணம் 1000 கோடி கொடுத்துட்டு போகிறான். ஏதாவது மாட்டு பண்ணை வச்சுருக்கான்ல, அவனே கொண்டு வந்து எவ்வளோ கொடுத்துட்டு போகிறான்? பல ஆயிரம் கோடி கொடுத்துட்டு போகிறான். இவங்க போய் பால் தன் சார் இதெல்லாமே ஒரு பெயருக்காக. எதுக்காக? பெயருக்காக 5000 கோடி பணம் வந்து எல்லாம் அமைதியாக அங்கங்கே செட்டில் ஆயிடுச்சு.
இன்னொரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறதா வேற சொல்லியிருக்கிறார்.
இல்லை எது வேணால் பண்ணுவார். வேணா அவருக்கு நிறைய ஆதரவாளர்கள் தேவை. இப்போ அவருக்கு கட்சி நடத்தணும், ஆதரவாளர்கள் தேவை. அப்போ பல பேருக்கு இந்த நீ ஒரு 50 கோடி வச்சுக்க, நீ ஒரு 100 கோடி வச்சுக்க, இப்படி ஆதரவாளர்களை வச்சு தான் ஒரு கூட்டம் சேர்த்த முடியும்.
இல்லை, அவருக்கு திமுக தரப்புலையும் அதிமுக தரப்புலையுமே இந்த நிலம் வாங்கியதில் உதவி செய்ததாக தகவல் வருது.
ஆமாம், அதிமுக வேலுமணி தான் அவருக்கு ஆளினால். அந்த பகுதி கிளை செயலாளர் தான் நுய்யலாத்தெல்லாம் சேர்த்து மடக்கி கொடுத்துருக்கான்.
அவர் கவுன்சிலராக இருந்தார்
ஆமாம், மடக்கி கொடுத்துருக்கான். திமுக போன முடியும் என்ன அந்த பத்திரப்பதிவாளர் வீட்டுக்கே போயிருக்கான். யார் வீட்டுக்கு?
அண்ணாமலை.
அண்ணாமலை வீட்டுக்கே போயிருக்கான். காரணம், அண்ணாமலை பார்த்து ரெய்டு விட்டாலும் ஒரு 1000 கோடி ஃபைன் போட்டுருவார். யாருக்கு? வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்திக்கு 1000 கோடி ஃபைன் போட முடியும். அப்போ ரிஜிஸ்ட்ராரும் போவார், ஒட்டுமொத்தமான பதிவுத்துறையே அங்கே போகும். இதெல்லாம் சாதாரணங்க. ஏன் சார் ஜெயலலிதா சசிகலாவுக்கு போலியா? இங்கே திராவிட இயக்கம் வந்த பிறகு அதிகாரி பூரா பாவம், அதிகாரி பூரா அடிப்பான், ஆட்டோட ஆள் வந்து அடிப்பான்.
இப்போ அண்ணாமலையினுடைய இந்த பிரச்சனைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வருவது முதல்ல பிஜேபிக்குள்ள இருந்தே தானே முதல்ல வெளியில வந்து.
ஆமாம், மாரிதாஸ் தான் அடிக்கிறார். ஏன்னா இப்போ பிஜேபி விட்டு வெளியே போயிட்டார். பிஜேபியால் அவரால் பாதிக்கப்பட்டவன் பூரா இப்போ என்ன பண்ணுறான்?
கம்பு சுத்துறாங்க.
அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். நான் தான் சொல்கிறேன், முதலை தண்ணியில் இருக்க வரைக்கும் தான் வலுவாக இருக்கும். தரைக்கு வந்துருச்சுன்னா இப்போ லாரி போகிறவன் லாரி மேலே ஆள் மேலே போகும், இல்லைன்னா லாரி மேலே ஆள் போவான். ரெண்டும் மாறி மாறி நடக்கும்.
இப்போ இந்த நிலவரம் வர வரைக்கும் பிஜேபியினுடைய தலைமை இவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு திட்டம் ஏதாவது வச்சிருக்காங்க?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒன்றும் எடுக்காது. பல பேர் இப்படி அடிச்சுட்டு போயிட்டான்.
ஓகே,
அதனால் பிஜேபியை பொறுத்து அதுக்கெல்லாம் நேரமே இல்லை. பிஜேபி பொறுத்த வரைக்கும் அதுக்கெல்லாம் நேரமே இல்லை.
கவனிப்பதற்கு நேரம்
நீங்கள் திமுக காரன் திருடுறதையே நடவடிக்கை எடுக்கலையே. எதிர்கட்சி தான் திமுக. 50,000 கோடி மதுபான ஊழல்னு சொல்லி சிபிஐ வரைக்கும் வழக்கு போச்சு. 3,000 கோடி கொடுத்தாங்க, 50,000 கோடி முடிஞ்சுது. எவ்வளவு?
3000 கோடி
50,000 கோடிக்கு எவ்வளோ ஃபைனு?
3000
பிஜேபி தலைமைக்கு நீங்கள் பார்க்குற இடத்துல பார்த்து 3,000 கோடி வெட்டி விட்டாங்க. அங்கே வழக்கே ஒன்றுமே இல்லையே. நீங்கள் விசாகன் டாஸ்மார்க் எம்டி அவர் மேலே வழக்கு இல்லையே. ஒரு பத்திரிகையாளர் பாரதி தமிழன் பெருமாள் பிரஸ் கிளப்பில் பழைய தமிழர், அவர் ஜூனியர் உடல் வேலை பார்த்தார். அதே ஜூனியர் உடலில் இப்போ ஐடியில் அரசு துறை வழக்கறிஞர் அவர், பழைய ஜூவிக்கு அவர் தான் அட்வைசர். இந்த நட்புல பாரதி தமிழை விசாகனே காப்பாற்றிட்டார. யார? விசாகன் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியே காப்பாற்றப்பட்டார.
எம் டாஸ்மார்க் எம்டி
டாஸ்மார்க் எம்டி. எங்கே சோர்ஸ் பார்த்தீங்களா? இப்படி நடந்துட்டு இருக்கு. அதனால் உங்கள்கிட்ட பெட்டி இருந்தால் பெட்டியை காப்பாற்றுவதற்கு அந்த பெட்டி சின்ன பெட்டி இருந்தால் பெரிய பெட்டி காப்பாற்றி.
Annamalai இன்னும் அம்பலப்படுவாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், பிஜேபி தொடர்ந்து அடிப்பாங்க. ஏன்னா அவரால் பாதிக்கப்பட்ட அவாள் இவாள் நிறைய இருக்காங்க. கேடி ராகவனை போன்ற ஆட்கள் நிறைய இருக்காங்க. நீங்கள் இவர் அரசியல் வந்துடக்கூடாது என்பதற்காக நயினார் நாகேந்திரனும் அவருக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் திமுக இப்போ கை விட்டுருச்சு, அதிமுக கை விட்டுருச்சு. அதிமுக பகை, திமுக பகை, எல்லாம் தினகரெல்லாம் பக்கம் பக்கமாக வருது இப்போ அண்ணாமலை பற்றி. அப்போது இது எல்லாம் ஒரே நேரத்தில் அண்ணாமலை எதிர்க்க ஆரம்பிப்பான். அதனால அண்ணாமலை அவசரமாக கட்சி ஆரம்பிக்க போகிறார். அவர் ஒரு கட்சி தலைவர் ஆகிட்டாருன்னா தனி மனிதனாக இருக்க வரைக்கும் தான் அது மேலே செய்தி வருது.
தொடரும்
அவர் ஒரு கட்சி தலைவர், தினகரன் ஒரு கட்சி தலைவர் ஆகிட்டார்ல, கமலஹாசன் ஒரு கட்சி தலைவர் ஆகிட்டார்ல, அதே போல் அவரும் கூடிய விரைவில் கட்சி தலைவராக போகிறார். இந்த அவதூறுக்காகவே கட்சி ஆரம்பிக்க போகிறார்.
நிச்சயமா நாமளும் இதை பொறுத்திருந்து பார்ப்போம், விவாதிப்போம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். Aram Tamil. நன்றி, வணக்கம்.